ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் இணைச்சட்டம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவசனம். எல்லா நோய்களும் உங்களிடமிருந்து அகலும்படி ஆண்டவர் செய்வார். நீங்கள் அறிந்துள்ள எகிப்தியரின் கொடிய நோய்கள் எல்லாம் உங்களிடையே இல்லாமல் உங்கள் பகைவர் மேல் வரும்படி செய்வார். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையின் மூலம் நம்மோடு ஆண்டவர் என்ன பேசுகிறார்? வார்த்தையை படிப்பதோடு இல்லாமல் அந்த வார்த்தையை வாழ்வாக்க வேண்டும், விசுவசிக்க வேண்டும். நம் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாக கேட்டு அவர் பார்வைக்கு செவ்வையானதை செய்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து கை கொண்டால் எகிப்தியர்களுக்கு நான் ஏற்படுத்திய நோய்களுள் ஒன்றும் உன்னை அணுகாது என்று வாக்குத்தத்தம் செய்து இஸ்ராயேல் ஜனங்களை காத்த தேவன் இன்று நம்மையும் முற்றிலுமாய் காக்க வல்லவராயிருக்கிறார். திருப்பாடல்கள் நூற்றி மூன்றாம் அதிகாரம் எட் மூன்றாவது இறைவசனம். அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். எசாயா ஐம்பத்தி மூணு எட்டில், பொங்கி எழும் சீற்றத்தால் இமைப்பொழுதே என் முகத்தை உனக்கு மறைத்தேன், ஆயினும் என்றுமுள்ள பேரன்பால் உனக்கு இரக்கம் காட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கில், சிலுவையின் மீது தம் உடலின் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நம் பாவங்களுக்காக இறந்து நீதிக்காக வாழ்வதற்கே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள். ரெண்டு குறிப்பேடு ஏழு பதினாலில், எனது பெயரை போற்றிடும் என் மக்கள் சிறுமையுற்று தங்கள் பாவங்களிலிருந்து மனம் வருந்தி இரந்து மன்றாடி என் திருமுகத்தை நாடினால் வானகத்தில் இருந்து அவர்களது மன்னிப்பை மன்றாட்டுகளை கேட் கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டுக்கு பலனளிப்பேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமாக வாழும்போது நம் நோயிலிருந்து முற்றிலுமாக விடுதலை தருவார். நமக்கு இருக்கும் பலவீனத்தின் மத்தியில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். ஆம் பிரியமானவர்களே, அவரையே நோக்கி நம் செவிகளை திருப்புவோம். அவர் நலமாக்கும் தேவன், சுகம் தரும் தேவன், நமக்காக யாவையும் செய்து முடித்த தேவன், நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு எல்லாவற்றையும் சிலுவையிலே நமக்காக வெற்றி சிறந்தார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்க ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட இந்த வசனத்தின் மூலம் பேசி கொண்டிருக்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆமாண்டவரே, நோய்களையெல்லாம் சிலுவையில் சுமந்து தீர்த்த தேவன் எங்கள் மத்தியில் வாசம் செய்கிறீர். ஆமாண்டவரே, அந்த வார்த்தையை விசுவசித்து வாழ்வாக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, உலகத்தின் பலவீனங்களை கண்டு நாங்கள் சோர்ந்து போகாமல் என் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார், எங்களை வாழ வைக்கிறார் என்று விசுவசித்து உம்மை நோக்கி வாழ எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமாண்டவரே, உலகத்தின் பின்னே செல்லாமல் என் தேவனின் வார்த்தையை நோக்கி செல்ல நீங்கள் உதவி செய்யுங்க. என் தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கும் பிள்ளைகளாய், அதன்படி வாழும் பிள்ளைகளாய் நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க சுவாமி. நீங்கள் அப்படி செய்துவிட்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, எல்லாவற்றையும் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த ஜெபங்களையெல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் என் தேவனை மட்டும் சார்ந்து வாழ உங்களை அன்புடன் அழைக்கிறேன். Praise the Lord.